இயற்கை என்றால் என்ன? ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் மனிதனால் உருவாக்கப்படாத அனைத்துமே இயற்கைதான். ஆலமரத்தின் விதை ஐரை மீனின் சினை முட்டையை விட உருவத்தில் சிறியது. ஆனால் அது முளைத்து வானத்தில் கிளை பரப்பி விழுதுகளை கீழிறக்கி மண்ணுக்கும் அடைக்கலம் புகுந்த மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் நிழல் கொடுக்கிறது. அந்த ஆலமரத்தின் இதயம் போன்ற இலைகள், கிளைகள் தோறும் விழுதுகள், எண்ணற்ற பழங்கள், பரந்து விரிந்த நிழல், இவ்வளவு பண்புகளையும் கொண்ட ஆலமரத்தின் பயணம் ஒரு சிறு விதைக்குள்தான் தொடங்குகிறது. அதை போல என்னுடைய இந்த பயணத்தில் சப்ஸ்கிரைப் என்ற முதல் படியின் மூலம் என்னோடு இணைய போகிற நண்பர்களுக்கு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒட்டு மாமரத்தோட வளர்ப்பு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாங்கன்று 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கிட்டு வந்து வச்சது. இப்போது அது பூ விட தொடங்கியிருக்கு. ஆஹா, பூக்கள் பூக்க தொடங்கிடுச்சு, நம்ம அப்படியே அதை காய்க்க விட்டுடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த பதிவு. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா என்னோட ஹைட்டில் தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இது பூ விட ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக ஒட்டு மாங்கன்றுகள் இந்த மாதிரி தான் சின்ன வயசுலேயே இல்லை 2 வருஷத்துலேயே பூ பூக்க தொடங்கிடும். ஆனால் நீங்கள் அந்த பூக்களை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு எடுத்துடணும். ஏன் இந்த மாதிரி நான் பண்ணணும் அப்படின்னா, இப்போது இந்த புட்ட பூக்களை நீங்கள் புடாமல் விட்டீங்க அப்படின்னா இதில் காய்கள் வர ஆரம்பிச்சிரும். இப்படி மரங்கள் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா பூக்களையும் எல்லா காய்களும் வர ஆரம்பிச்சு பூ நிறைய இந்த மாங்கன்றோட சத்துக்களை அது உறிஞ்சிரும். அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற எவ்வளோ ஹைட்டில் இது இருக்குதோ அதை விட இன்னொரு 3-4 ஆண்டுகள் ஆனாலும் நீங்கள் காய்க்க விட்டுட்டீங்கன்னா அதே ஹைட்டில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒட்டு மாமரக்கன்றுகளில் முதல் முறையாக பூ விட தொடங்கினதுலேருந்து நீங்கள் சரியாக 2 ஆண்டுகள் அல்லது 3 ஆண்டுகள் இந்த மாதிரி பூக்களை நீங்கள் கண்டிப்பாக கட் பண்ணி விடணும். அப்படி விட்டுறதால நம்மளுக்கு அதோட வளர்ச்சி நல்லா பெருசாக வளர்ந்து வரும். அப்படி வளர்ந்து வந்தது அப்படின்னா உங்களுக்கு அந்த 2 வருஷத்தில் நீங்கள் காய்க்காமல் இருந்தது பார்த்தீங்களா, அதை விட 4-5 மடங்கு அதிகமான விளைச்சலை நீங்கள் பெறலாம். சரி, அடுத்ததாக ஒரு ஒட்டு மாங்கன்றை நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதோட ஒட்டுக்கட்டப்பட்ட பகுதி வந்து நீங்கள் மண்ணுக்கு மேலே இருக்கணும். ஓகேவா? நீங்கள் மண்ணுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த ஒட்டுக்கட்டப்பட்ட கன்று வந்து வேற ஒரு மரக்கன்றாக இருக்கலாம். அந்த வேற ஒரு மரக்கன்றுலேருந்து பக்கக்கிளைகள் வரும். அப்போது நீங்கள் வாங்கிட்டு வந்த கன்று ஒரு மாதிரி இருக்கும், அடியில் ஒரு கன்று இருக்கிறதால ரெண்டு வகையான கன்றுகள் வர்றதுக்கு சான்சஸ் ரொம்ப அதிகம். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த ஒட்டுக்கட்டப்பட்ட பகுதி மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்ததாக பூக்களை நீங்கள் ஒரு பூ விட்டுக்கலாம். அதில் ஒரு மாங்காய் அல்லது 2 மாங்காய் ஒரு மரத்துக்கு நீங்கள் 2 வருஷத்துக்கு இதே போல் மெயின்டைன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த வீடியோவில் ஒரு டிப் ஒன்று பார்க்கலாம். என்ன டிப்ஸ் அப்படின்னா, நீங்கள் ஒரு பொருளை வச்சுட்டு இதை நான் எங்கே வச்சேன் அப்படின்னு தெரியாமல் தேடிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னா இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பொருளை உங்களோட திங்ஸை நீங்கள் ஒரு இடத்துல வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வைக்கும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் மனசை கூப்பிட்டு நீ சொல்லணும். உங்கள் நேமை கூப்பிட்டு, என்னோட நேம் விஜினா, விஜி இந்த பர்ஸை நீ இங்கே வைக்கிற, விஜி இந்த பெண்ணை நீ இங்கே ட்ராயில் இங்கே வைக்கிற, இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் உங்களுடைய பெயரை நீங்கள் கூப்பிட்டு சொல்லி நீங்கள் வச்சு பழகிட்டீங்க அப்படின்னா நாளடைவில் உங்களுக்கு அது ஒரு பழக்கமாகவே ஆகிடும். அல்லது நீங்கள் அதுக்கப்புறம் வச்ச பொருளை மறக்க மாட்டீங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகளையும் டிப்ஸ்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.